வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில்தான் கூட்டணி அமையும் என தற்பொழுது அறிவிப்பு ஆனது வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் செயற்குழு கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் விஜய் என தமிழக வெற்றிக் கழக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்று அறிவித்திருப்பதன் மூலம் தவெக அஇஅதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்லாது என தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் 4 அணிகள் போட்டியிடுகின்றன. குறிப்பாக திமுக ஒரு அணியாகவும் அஇஅதிமுக ஒரு அணியாகவும் தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இது போன்ற 4 அணிகளின் தலைமையில் இந்த தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார்கள். அதே போன்று ஆகஸ்ட் மாதத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அதே போன்று செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை பார்த்தோமேனால் மக்கள் பயணங்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் மாதத்தின் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடானது நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் மாநில மாநாடானது விக்கிரவாண்டி வி சாலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது மாநாடானது எங்கு நடைபெற இருக்கிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. குறிப்பாக மதுரை, கோவை, திருநெல்வேலி உள்ளிட்ட ஏதேனும் ஒரு பகுதிகளில் இந்த மாநாடானது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று 2026ஆம் ஆண்டு தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்று அறிவித்திருப்பதன் மூலம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ அல்லது வேறு யாரேனையும் கூட்டணியில் இணைப்பதற்கான அந்த வாய்ப்பு இல்லை என்றும் தெரிய வந்திருக்கிறது. மொத்தம் 4 முதல்வர் வேட்பாளர்கள், ஒன்று மு க ஸ்டாலின், இரண்டாவது எடப்பாடி பழனிசாமி, மூன்றாவது விஜய் மற்றும் சீமான் உள்ளிட்ட 4 அணிகளாக போட்டியிட இருக்கிறார்கள். இதுவரை அவர் மக்கள் சந்திப்பை நடத்தியதில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய சூழலில் நேரடியாகவே தேர்தலுக்கான இந்த சுற்றுப்பயணமானது அமைய இருக்கிறது. அதற்கு முன்பாக எந்த ஒரு மக்கள் சந்திப்பும் இருக்காது எனவும் செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து பார்த்தோமேனால் அவர் மக்கள் சந்திப்பை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பு தற்பொழுது இந்த செயற்குழுவில் வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சிறப்பு தீர்மானம், அதாவது தமிழகத்தின் முதல்வர் தவெகவின் முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடியவர் விஜய் அவர்கள்தான் என்றும் சிறப்பு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு மாவட்ட நலன் சார்ந்த அந்த தீர்மானங்களும் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி என்றால் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த செயற்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது கூட்டணி தொடர்பாக அனைத்து முடிவுகளையும் எடுக்க விஜய்க்கு அதிகாரம் இருப்பதாகவும் தவெக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் விரைவில் தவெக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை துவங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்டில் மாநாடு, செப்டம்பரில் சுற்றுப்பயணம். முதல்வர் வேட்பாளர் விஜய் கூட்டணி தொடர்பான முடிவுகளை விஜய் தான் எடுப்பார் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது.